இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோன்னா குலோப்ஜாம் செய்கிறேன். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த உருண்டையெல்லாம் நல்லா மேக் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் சர்க்கரை பாவு காஞ்சிட்ருக்கு. ஸோ அது வந்து கரெக்டான பதத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதனால் அதுவும் ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு இந்த உருண்டையை ரெடி பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகுன மாதிரி வந்துடும். ஸோ அதனால் நார்மலாக சிம்மில் வச்சு இதை பொரிச்சிக்கிறோம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி மேக் பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு குலோப்ஜாம். எங்கேயும் விரிசல் இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு. இது வந்து என் பையன் ரொம்ப நாள் கேட்டு அடம் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. ஸோ அதனால் குலோப்ஜாம் மேக் பண்ணியாச்சு. யார் யாருக்கு குலோப்ஜாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக வந்துருச்சு. இந்த கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. சர்க்கரை பாவில் வந்து ஏலக்காவும் சர்க்கரை தண்ணியும் நல்லா காஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த குலோப்ஜாம் வந்து உருண்டை மேக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா ஃபேனில் வந்து இந்த சர்க்கரை பாவை ஆற வச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் இந்த உருண்டையை அதில் சேர்த்துற வேண்டியதான். இங்கே பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. எங்கேயுமே விரிசல் இல்லை, ரொம்பவே நல்லாயிருக்கு. ஹீட் வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து குலோப்ஜாம் லட்டு இதில் வந்து சேர்த்துட்டோம். ரொம்பவே சூப்பராக இதில் வந்து காலையில் நல்லா அந்த ஊறி அந்த சர்க்கரை இது ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். அப்புறம் எடுத்து காலைல சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான குலோப்ஜாம் ரெடி ஆகிடும். இப்போ வந்து என் பையனுக்கு போட்டு தரலான்ட்டு ரொம்ப ஆசையாக இருக்கார். அவருக்கு வந்து குலோப்ஜாம் சர்வ் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். சர்ப்ரைஸ்! இங்கே பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச குலோப்ஜாம். சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குமா.
சூப்பராக இருக்கா தங்கம்? என்ஜாய்.